Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள்.
Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் ஸ்வாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பு பக்தர்களே, தமிழ் மாதம் ஆடி மாத ராசி பலன்கள். செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கிரனுடைய வீட்டில். இந்த காம்பினேஷன் இருக்கு. இந்த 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 மாதம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க, பாதிப்பு விலகும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க அப்படின்னு என்ன ஒருத்தர் குறுக்கு கேள்வி கேட்குறாங்க, கிராஸ் கொஸ்டின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்லுவேன், சார் செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய கால தன்னுடைய வீட்டுக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாகிய தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. பணத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய பணாதிபதி பணக்காரன் குருவோடு போய் இணைஞ்சிருக்காரு. சின்ன சிறுபணமாகிய மகாலட்சுமியின் சுரூபமாக விளங்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அந்த சுக்கிரன் தனக்கு இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்போ குரு சுக்கிரன் செவ்வாய் என்பது குரு மகாலட்சுமி யோகம், குரு மங்கள யோகம். நிச்சயமாக இந்த காம்பினேஷனால் இந்த ஆடி மாதம் நம்முடைய பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் கட்டாயம் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது.
ஆடி மாத ராசி பலன்கள், பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன்கள் தான் சொல்ல போகிறேன்.
கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் மிக முக்கியமான மாசமாக உங்களுக்கு அமைகிறது. குறிப்பாக தொழில் செய்யக்கூடியவர்கள், சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாயம் செய்யக்கூடியவர்கள், அல்லது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கும்பராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகளுக்கெல்லாம் மிக சிறப்பான முறையில் உள்ளது. சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு டீ கடையாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஹோட்டல்ஸாக இருக்கலாம், அல்லது பெரிய மல்டி லெவலில் ஒரு ஸ்டார் ஹோட்டலாக இருக்கலாம், அங்கங்கே ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், நாலஞ்சு பிரான்ச்சஸ் வச்சு நடத்த உள்நாடு வெளிநாடுலாம் பிரான்ச்சஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், மல்டி பிஸ்னஸாக இருக்கலாம், குரூப் ஆஃப் கம்பெனியாக இருக்கலாம், கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், ஆடு மாடு மாடு கன்று வச்சு நடத்தக்கூடியவங்க, தோப்பு துறவு வச்சு நட தோட்டம் வச்சு பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, தென்னந்தோப்பாக இருக்கலாம், அல்லது வந்து பண்ணைகள் கோழி பண்ணைகள் முட்டை பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்போது எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், மெயினாக எலக்ட்ரிக்கல்ஸு, எலக்ட்ரானிக்ஸு, இரும்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், உற்பத்தி செய்யக்கூடியவர்கள், அது சார்ந்த ஃபேக்ட்ரிஸ் கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் கனிம வளங்கள், மினரல்ஸ் அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடிய பெரிய அளவில் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், மெயினாக குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அப்போ மோட்டார் வாகனங்கள் இதெல்லாம் தயாரி உதிரி பாகங்கள் த தயாரிப்பு தயாரிக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள், அதே போல் தோட்டங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் காய்கறி தோட்டமாக இருக்கலாம், கரிகாய் தோட்டமாக இருக்கலாம், தானியங்களாக இருக்கலாம், ஃப்ளவர்ஸ் பூ தோட்டமாக இருக்கலாம், பழத்தோட்டங்களாக இருக்கலாம், ட்ரை ஃப்ரூட்ஸு, அதே போல் பெரிய பெரிய வியாப விவசாயம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது இயற்கை தானியங்களாக இருக்கலாம், ஆயில் மில்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஆயில் கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க. இப்போ நிறைய சின்ன சின்ன பசங்க புதுசாக வந்து ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் நிறைய பண்ணுறாங்க, ஃப்ரான்ச்சைஸ் நிறைய பண்ணுறாங்க. அந்த மாதிரியான புதிய தொழில் தொடங்கக்கூடியவர்களாக இருக்கலாம். இப்படி கடைகள் வச்சு நடத்தக்கூடிய உள்நாடு வெளிநாடு எங்கு இருந்தாலும் வியாபாரம் செய்யக்கூடிய, வியாபாரம் நடத்தக்கூடிய எனதருமை கும்பராசி அன்பர்களே, வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய தொழில், நீங்கள் செய்யக்கூடிய தொழில் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் ஒரு ஜோதிடராக இருக்கலாம், பூஜை பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஆன்மீக மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆதீன கர்த்தாவாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் கும்பராசி அன்பர்களே, எந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது, நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக அமைகிறது எனதருமை கும்பராசி நேயர்களே. காரணம் என்ன? கும்பராசிக்கு நாலாவது வீடாக இருக்கக்கூடிய அற்புதமான வீட்டில் செவ்வாயும் குருவும் இணைந்திருக்கிறார்கள். பொதுவாகவே கும்பராசிக்கு நாலாம் இடத்துல குரு இருப்பது, கேந்திரம் ஏறி இருப்பது, இரண்டாவது கேந்திரத்திலே அமைந்திருப்பது ஒரு தனிச்சிறப்பு. அதோட கூட உங்களுக்கு பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய், மூணு பத்து கூடிய செவ்வாய் நாலாம் இடத்துல குருவோடு இணைந்திருப்பது சிறப்பு. அதோடு மட்டுமல்ல, சுக்கிரனுடைய வீட்டிலே அமைந்திருக்கிறார் பாக்யாதிபதி வீட்டில் இருக்கக்கூடியவர்கள். ஒன்பது கூடியவன் சுக்கிரன் கும்பராசிக்கு, அந்த ஒன்பது கூடிய சுக்கிரனுடைய வீட்டிலே குருவும் செவ்வாயும் இணைந்திருக்கிறார்கள். அப்ப இந்த கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு சில ஜோதிட சூக்ஷ்மங்களை, ஒரு சில ஜோதிட ரகசியங்களை தெரிந்து அதற்குரிய வழிபாடு உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரியான முறையில் கணித்து ஒரு சில வழிபாடுகள், பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்வீர்களே ஆனால் வெற்றி உங்களதாக இருக்கும் கும்பராசி அன்பர்களே.
நிச்சயமாக முருகப்பெருமான் வழிபாடு, ஒரு சத்ரு சம்ஹார ஹோமம் அல்லது திருசதி ஹோமங்கள், சூக்த ஹோமங்கள் எல்லாம் கும்பராசிக்கு இந்த மாதம் சிறப்பான பரிகாரங்களாக அமைகின்றது. முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு நல்ல முறையிலே கை கொடுக்கும் எனதருமை கும்பராசி நேயர்களே. சரி, வருமானம் சிறப்பானதாக இருக்கும். வருமானம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? தொழில் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒன்பதுக்கும் பத்துக்கும் உடையவன் பத்தாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்காரு, ஒன்பது கூடிய வீட்டில் இருக்காரு, ஒன்பது பத்து சம்பந்தப்படுது. அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் அங்கே நடைபெறுகிறது. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும், எனி பிஸ்னஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், அது ஹோட்டலாக இருக்கலாம், அல்லது டெண்டர் பிஸ்னஸாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரசியல் குடும்பமாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் பெரிய பெரிய நிறுவனங்களாக, கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம், மல்டி பிஸ்னஸாக இருக்கலாம், சேட்டலைட் சேனலாக இருக்கலாம், மீடியாவாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாகவும் நீங்கள் இருக்கலாம். அப்ப நீங்க எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் வெற்றி உங்களுடையதாக இருக்கும் எனதருமை கும்பராசி நேயர்களே. வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாகவே இருக்கும். நிச்சயமா புதிய வேலைகள் அமையும். நீண்ட நாட்களாக வேலைக்காக காத்திருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களை இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. சிறு சிறு பரிகாரங்கள், சிறு சிறு பிராயச்சித்தங்கள் செய்வீர்களேயானால் தடைகள் விலகி உடனடியாக உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. அப்போ முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். அதே போல வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். போட்டி பொறாமைகள் இருக்குமே ஆனால், அல்லது எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால், அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும் எனதருமை கும்பராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகம். திருமண யோகத்தை பொறுத்தவரையிலே முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், முதல்ல வயோதிக திருமணங்கள். பொண்ணுக்கே நாற்பது வயசாகுது, பொண்ணுக்கே நாற்பத்தி ரெண்டு வயசாகுது சாமி, இன்னும் கல்யாணம் ஆகலை. அப்போ அந்த மாதிரியான கடுமையான தோஷங்கள் கண்ணுக்கே தெரியாது. யாரை கேட்டாலும் தோஷமே இல்லைன்னுவாங்க, சுத்தமான ஜாதகம்னுவாங்க, எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேன்னுவாங்க. ஆனால் கல்யாணம் நடக்கலை. என்ன காரணம்?
கர்ம வினைகள் காரணம். அப்போ அந்த மாதிரி திருமண யோகங்கள் நிறைவேறும், திருமண தடைகள் விலகும். பொண்ணுக்கு நாற்பது வயசு, நாற்பத்தி ரெண்டு வயசு, முப்பத்தெட்டு வயசு, கவலையே படாதீங்க கும்பராசி என்பவர்கள், அதெல்லாம் வழி இருக்கு.
கும்பராசி நேயர்கள் பார்த்திங்கன்னா ஏற்கனவே ராசியாதிபதி ராசியில் இருக்கார், சனி பகவான் ராசியில் இருக்கார். இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கிறனால உங்களுக்கு நன்மை தான் ஏற்பட போகுது. அதனால் நீங்கள் கொஞ்சம் தைரியமாக துணிச்சலாக எது வேணாலும் இப்போ செய்யலாம், செய்வீங்க, கண்டிப்பாக செய்வீங்க. அப்போது அது மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அது இல்லாமல் குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கிறனாலையும் அது மூலிமா கொஞ்சம் வீண் வம்பு வழக்குகள் வீடு தேடி வரும். அது உங்கள் மூலிமா தான் வரணும்னு அவசியம் இல்லை, வீட்டில் உள்ள நபர்கள் மூலிமா கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் அதை அனுச அதை அனுசரித்து நடந்து சமாதானமான போக்கை கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை தீர்ந்துடும். இது இல்லாமல் திடீர் வாய்ப்புகள் உருவாகும். அந்த வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அது வந்து ஒரு பயணம் மூலியமாகவும், ஒரு வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிற மூலியமாகவும், அந்நிய இனத்தவர்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க மூலியமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்குண்டான நேரம் தான் இப்போ அமைஞ்சிருக்கு. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு விஷயம்லாம் பார்த்திங்கனாக்கா ரொம்ப வாடகை வீட்டிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. வீடு இல்லாதவங்களுக்கு தான் சொல்லிட்டு வரேன். அப்போது அவங்களுக்கு வந்து இப்போது ஒரு ஒரு கடன் தொகையில் கிடைக்கிற மாதிரியோ, இல்லை யாராவது இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்பா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ அதை நீங்கள் விரும்பி ஏற்றுக்கலாம். அது மாதிரி அமையும், வீடு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இல்லை கட்டி முடிக்காமல் இருந்திருப்பீங்க, பாதியிலே நின்று இருக்கும். அதெல்லாமே நீங்கள் இப்போ கட்டி முடித்து அந்த வீட்டுக்கு குடி போகிற மாதிரி அமையும். இது இல்லாமல் கூட இருந்தாலும் வாடகைக்கு இல்லை இருக்கிறவங்க அந்த ஒரு தொகை கொடுத்துட்டு வாடகை இல்லாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அது வந்து லீஸுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கூட உங்களுக்கு அந்த அமைப்பு இப்போ அமைய போகுது. எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் வீடு விஷயத்தில் ஒரு நன்மை நடக்கும் கண்டிப்பாக. அது இல்லாமல் இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, சிலதெல்லாம் விற்காமல் இருந்திருக்கும், அதெல்லாம் இப்போ விற்கும். அது இல்லாமல் அந்த இடத்துல எதை கட்டணும்னு நினச்சிருப்பீங்க, அதெல்லாம் இப்போ கட்ட முடியும். அது மாதிரிலாம் நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுடைய நட்பு வகையில் நல்ல உதவிகள் கிடைக்கும். அவங்களே வந்து எல்லா விஷயத்திலும் வந்து உதவி பண்ணுவாங்க, செய்வாங்க. சில ஃபேமிலிலாம் பார்த்திங்கன்னா அவங்க பசங்க பொண்ணுலாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸே தான் எல்லா விஷயத்துக்கும், எந்த ஒரு நல்ல கிடந்தாலும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து நிற்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி தான் இப்போ உங்களுக்கு அமைய போகுது. அப்போது அந்த நட்பர்கள் நண்பர்கள் வகையில் உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்க போகுது. இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். கடன் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது உங்களுக்கு கடன் கிடைக்க உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்குண்டான கிரக சூழ்நிலை இருக்குது. அதனால் கடன் வாங்கி ஒரு சின்ன கடன்லாம் அடைச்சிடுவீங்க. ஒரு பெரிய கடன் வாங்கி சின்ன சின்ன கடன்லாம் அடைச்சிடுவீங்க. கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க. அதுக்கு உண்டான நேரங்காலம் தான் இப்போ அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் வழக்குகள் பிரச்சனை வந்தால் கூட ரொம்ப நாளாக தள்ளி போயிருக்கும். அதெல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வர சூழ்நிலை அமைஞ்சிருக்கு.
இதுதான் முடிவு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ அது ஒரு நாள் சந்தோஷமாக இருப்பீங்க. அது இல்லாமல் உடம்பு நலிவு ஏற்பட்டிருந்தால் கூட அதுவும் நல்ல விஷயமா போயிடும். மருந்து மாத்திரையில் குணமாயிடும், பெருசாக ஆகாது. இது மாதிரிலாம் உங்களுக்கு நல்ல காலகட்டங்கள் இப்போ வந்திருக்கு. அது இல்லாமல் கும்பராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு முன்னே வச்சு செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். உங்கள் நட்புகளில் உங்களை மதிக்காமல் இருந்திருப்பாங்க, இப்போ மதித்து கூடுவாங்க. நீங்கள் வாங்க, நீங்கள் தான் முன்னிருந்து பண்ணணும், நீங்கள் தான் அந்த கடையை திறக்கணும், நீங்கள் தான் அந்த விழாவுக்கு முன்னிருந்து செய்யணும், நீங்கள் தான் தலைமை தாங்கணும், இப்படி தான் சொல்லுவாங்க. அப்போது அப்போ தானே முன் வச்சு செய்கிறதுன்னு அர்த்தம். அப்போ அந்த காலகட்டங்கள் தான் இப்போ நடந்துட்டுருக்கு. அது மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது நீங்கள் அதை ம கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அது மூலிமா உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும், உதவி ஒத்தாசைகள் கிடைக்கும், இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட நாளாக ஒரு எண்ணங்கள் மனசில் இருந்துக்கினே இருக்கும். அது என்ன மாதிரி எண்ணங்கள்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவங்க மாதிரி வாழணுன்றதை விட நம்ம ஏன் அது மாதிரி செய்யக்கூடாது, நம்ம முயற்சி உழைப்பால் முன்னேறி வரணும் அப்படின்னு தான் பெரும்பாலும் நினைப்பாங்க. சனியோட ராசிக்காரங்களாமே உழைப்பால் முன்னுக்கு வந்தவங்க தான் இருப்பாங்க. அதனால் அவங்க அப்படி நினச்சிருவாங்க. அப்போது அப்பேற்பட்ட எண்ணங்கள் இப்போ பலிதமாகும், அதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் முயற்சி மு முன்னிருந்து முயற்சி பண்ணி முன்னேற்றமான வாழ்க்கையை கொண்டு வந்துடுவீங்க. நீங்கள் நாலு பேர் முன்னாடி முன்னாடி நல்லா இருப்பீங்க. அது மாதிரி தான் இப்போ நடக்க போகுது. இது இல்லாமல் கும்பராசிக்காரங்க பார்க்கும்போது பெரும்பாலும் வந்து ஆண்கள் பெண்கள் விஷயத்தில் பெண்களுக்கு தான் அவங்களுக்கு கை ஓங்கியிருக்கும். கும்பராசிக்காரங்க பெரும்பாலும் அவங்க சொல்கிறத ஆண்கள் கேட்டால் இன்னும் நல்ல விஷயமா நடக்க போகுது, அது மாதிரி நடக்கும். அதையும் பார்த்துங்க. இது இல்லாமல் பயணங்கள் மூலிமா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பொருள் களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் போகும்போதும் வரும்போதும் அந்த பொருட்களை செக் பண்ணி கொண்டு போகிறதும் கொண்டு வரதுமா இருக்கணும். இது ஒன்று இப்போ உள்ள விஷயம் சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் கும்பராசிக்காரங்க பார்த்திங்கன்னா நீண்ட நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பாங்க, உடம்பு முடியாமல் இருப்பாங்க, வீட்லேயும் படுத்த படுக்கையாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல காலம் வந்திருக்கு. அதில் பாதி பேர் நல்லா நலம் பெற்று வந்துடுவாங்க. சில பேர் வந்து ஓரளவுக்கு முன்னுக்கு வந்து படுத்திருக்கவங்க எழுந்து உட்காருவாங்க. இது மாதிரி ஒரு காலகட்டமாக அமையும். இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் கும்பராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இறை வழிபாடுன்னு பண்ணும்போது சிவனுடைய பிரதோஷ வழிபாடு ரொம்ப வந்ததாக சொல்லப்படுது. அது இல்லாமல் சனிக்கிழமையில் பழமையான சிவன் கோயில் போகணும். பழமையான சிவன் கோயில் போகணும். ஆயிரம் வருஷத்துக்கு ரெண்டாயிரம் வருஷம் அப்படிலாம் இருக்கும். அந்த மாதிரி கோயிலை கேள்விப்பட்டு போய் அந்த சிவன் கோவிலில் பெரிய அகல் தீபம் போடணும். பெரிய அகல் தீபம் போட்டு அதுக்கு மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க. அந்த தீபம் போட்டு வணங்கி வந்திங்கன்னா ஒரு அமாவாசையில் போகலாம், பௌர்ணமியில் போகலாம், இல்லைனா திங்கக்கிழமையில் இது மாதிரி சிவனுக்கு உகந்த அந்த பிரதோஷத்து நாளில் இந்த மாதிரி முக்கியமான நாளில் போயிட்டு அது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை கண்டிப்பாக தீரும், நல்லதாக நடக்க போகுது. அது இல்லாமல் தான தர்மம் பண்ணும்போது உடல் ஊனமுற்றவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள் கை கால் ஊனமுற்ற மட்டும் இல்லை, எந்த காது கேட்காதவங்க, கண்ணு தெரியாதவங்க எல்லாருமே உடல் ஊனமுற்றவங்க தான். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணணும். பார்த்து பார்த்து அவங்களுக்கு என்ன தேவையான உதவிகளை செய்யணும். அதுதான் உண்மையான தான தர்மமாக சொல்லப்படுது. அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.